டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழு முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதி எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே கூட நே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போலாம் மேசி ஃபர்கசனில் ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி டிஎன் எழுபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க மேசி ஃபர்கசனில் ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோ கையில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க மேசி ஃபர்கசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மேந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பினுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே